இசைஞானி இளையராஜா அவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்தோம்.
மைக் கொஞ்சம் கீழே இறக்கணும்.
ஜூன் மூன்று தான் அவருடைய பிறந்த நாள் என்றாலும் கூட
கீழே இறக்குண்ணே, உன் மைக்கு தானே வருது ஃப்ரேமில்.
அவர் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிறந்த நாள் ஜூன் மூன்று என்பதால் தன்னுடைய பிறந்த நாளை ஒரு நாள் முன்கூட்டியே கொண்டாடுவதை தொடக்கத்திலிருந்தே கடைபிடித்து வருகிறார். அந்த வகையில் இன்றைக்கு அவரை நேரிலே சந்தித்து நமது கட்சியின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்தோம். அவர் நோய் நொடிகளின்றி நூறாண்டுகளுக்கு மேல் வாழ வேண்டும், இன்னும் அரிய பல சாதனைகளை படைக்க வேண்டும், உலகளாவிய அளவில் தமிழர்களின் பெருமையை போற்ற வேண்டும். இந்த காலகட்டத்திலும் அவர் பெரிதாக பேசப்படுகிற ஒரு படைப்பாளராக இருக்கிறார். என்னாலும் பேசப்படக்கூடியவராக இருக்கிறார். இனியும் தொடர்ந்து பேசப்படக்கூடிய ஒரு ஆளுமையாக விளங்குகிறார். தமிழ்நாடு அரசு வருகிற ஆகஸ்ட் இரண்டாம் தேதி அவருடைய சிம்பனி படைப்புக்காக பாராட்டு விழாவை நடத்துகிறது. அந்த விழா வெற்றிகரமாக அமைய எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாட்டு மக்கள் மட்டுமின்றி உலகளாவிய அளவில் அனைத்து தரப்பு மக்களும் அவருடைய படைப்பு திறனை போற்றி உச்சி மோந்தி மோந்து பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் நாங்களும் எங்களை இணைத்துக் கொண்டு அவரை வாழ்த்துகிறோம். அதில் பெருமை கொள்கிறோம்.
சார், அண்ணா பல்கலைக்கழக வழக்குல ஞானசேகரனுக்கு முப்பது ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கு, தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதம் வழங்கப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க?
எதிர்பார்த்த வகையிலே இந்த தீர்ப்பு அமைந்திருப்பது ஆறுதல் அளிக்கிறது. இதுபோன்ற பாலியல் குற்ற வழக்குகளில் அளிக்கப்படுகிற தீர்ப்பு பெண்களுக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாக அமைகிறது. அண்மையிலே பொள்ளாச்சி பாலியல் கூட்டு வன்புணர்வு வழக்கில் நீதிமன்றம் அளித்த தீர்ப்பும், இப்போது அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த பாலியல் குற்றச் செயலுக்கான தீர்ப்பும் நீதிமன்றத்தின் மீதான நம்பகத்தன்மையை பெருக்கி இருக்கிறது, மேலும் உறுதிப்படுத்தியிருக்கிறது. அந்த வகையிலே நான் இந்த தீர்ப்பை வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன்.
சார் சார் இப்ப ஆதவர் அர்ஜுனும் புஷி ஆனந்தும் ஒரு பெரிய கட்சி தலைவரை ஒருமையில பேசுறாங்க, அது எப்படி சார் பாக்குறீங்க?
அதற்காக வருந்தி அவர் பதிவு பதிவிட்டிருப்பதாக பார்த்தேன். மிக கவனமாக இனி நான் அரசியலை கையாளுவேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கிறது. ஆள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவரவருக்குரிய மரியாதையை கொடுத்து உரையாடல்களில் அவர்களை மதிப்பது அனைவருக்கும் நல்லது, பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு கூடுதலாக நல்லது.
சார், இளையராஜா சார் தேசிய விருது, பத்ம விருது, மாநில விருது வந்து நிறைய விருது வாங்கியிருக்காரு. அவருக்கு அதிகபட்ச இந்திய உயர்ந்த விருதுனா பாரத ரத்னா விருது கொடுக்கணும் ரசிகர்களுடைய ஆதரவா இருக்கு. உங்களுடைய கருத்து அதை பத்தி?
நாங்கள் ஏற்கனவே இந்த கோரிக்கையை இந்திய ஒன்றிய அரசுக்கு வைத்திருக்கிறோம். பாரத ரத்னா விருது பெறுவதற்கு முழுமையான தகுதி படைத்தவர். அவருக்கு இந்திய ஒன்றிய அரசு உரிய வகையில் அங்கீகாரத்தை வழங்கும், பாரத ரத்னா விருதினையும் உரிய காலத்தில் வழங்கும் என்று நான் நம்புகிறேன். வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன்.
Okay sir, okay.